அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கும் முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி டு திருநெல்வேலி போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. ரோடு முகப்புலேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே நாலு ஏக்கர் இருபத்தி ஒரு சென்ட் இருக்குது. அஞ்சு ஏக்கருக்கும் குறைவாக தான் இருக்குது. இந்த நாலு ஏக்கர் இருபத்தி ஒரு சென்ட்டையும் சுற்றிலும் ஃபென்சிங்கும் கேட்டும் போட்டிருக்காங்க. ஒரு விவசாய பண்ணை அமைக்கிறதுக்கு கிணறு போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் இல்லை குடோன் கம்பெனி அது போல் அமைக்கிறதுனாலும் ஏற்றதான ஒரு இடமா இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸில் நம்பர் கொடுத்துருப்பேன். ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாம் தான் நம்பர் இருக்காது, செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி டு தூத்துக்குடி போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்டில் சிங்கத்தாக்குறிச்சியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. ப்ராப்பர்ட்டி எது வாங்குறதா இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.